ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி பிரித்தானியாவிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. சுதந்திரம் அடைந்து மூன்று வருடங்களின் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கமைய ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இந்தியா குடியரசு தினத்தை கொண்டாடுகின்றது.
पथ पर आगमन दुनिया के सबसे बड़े लोकतंत्र के प्रधानमंत्री
குடியரசு தின நிகழ்வுகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் புதுடெல்லியில் உள்ள தேசிய போர் வீரர்கள் நினைவிடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அஞ்சலி செலுத்தினார். இந்திய ஜனாதிபதி மாளிகையான ராஷ்டிரபதி பவனிலிருந்து உலகப் போரில் உயிர் நீத்த இந்திய போர் வீரர்களை நினைவு கூறும் இந்தியா கேட்
श्री नरेंद्र मोदी का की अगवानी रक्षा मंत्री।
Prime Minister Narendra Modi having arrived at the
வழியாக டெல்லியில் உள்ள தேசிய மைதானம் வரை செல்லும் வீதி வரை குடியரசு தின நிகழ்வுகள் நடைபெற்றன. குடியரசு தின நிகழ்வுகள் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் தலைமையில் நடைபெற்றதுடன் ஐரோப்பிய பேரவையின் தலைவர் அன்டோனியோ கோஸ்தா மற்றும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான்டர்லைன் ஆகியோர் இம்முறை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
Lions arriving here, our foreign friends, our foreign dignitaries, and special invitees here to celebrate along with us.
இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் பாடப்பட்டதுடன் இருபத்தொரு துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. வந்தே மாதரம் என்ற தேசபக்தி பாடலுக்கு நூற்றி ஐம்பது வருடங்கள் பூர்த்தியாவதே இம்முறை இந்திய தேசிய குடியரசு தின நிகழ்வின் துணைப்பொருளாக அமைந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டில் இந்திய சுதந்திர இயக்கம் தொடர்பில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் எழுதப்பட்ட வந்தே மாதரம் என்ற கவிதை பின்னர் ஒரு பாடலாக மாற்றப்பட்டது. இந்திய தேசிய கீதத்துக்கு இணையான கௌரவம் வந்தே மாதரம் தேசபக்தி பாடலுக்கு வழங்கப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற துணைப்பொருளின் கீழ் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களின் கலாசாரங்களை பிரதிபலிக்கும் வகையில் குடியரசு தின நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்திய விமானப்படையினர் இவ்வாறு குடியரசு தின நிகழ்வில் பங்கேற்றனர். கடந்த வருடம் பாகிஸ்தானுக்கு எதிரான இந்திய ராணுவத்தினால் முன்னெடுக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூரின் போது பயன்படுத்தப்பட்ட ராணுவ ஆயுதங்களும் குடியரசு தின நிகழ்வில் காட்சிப்படுத்தப்பட்டன.
Formation is being led by Assistant Sub-Inspector Joshi Catherine Eka, and the crowd delights.
துணிச்சலான குடிமக்களுக்கு பரிசளிக்கப்படும் இந்தியாவின் உயரிய விருதுகளில் ஒன்றான அசோகா சக்ரா விருது வழங்கும் நிகழ்வு இதன்போது நடைபெற்றது. அண்மையில் முன்னெடுக்கப்படும் ஆக்சியம் விண்வெளி பயணத்துக்கு தலைமை தாங்கியமைக்காக இந்திய விண்வெளி வீரரும் விமானப்படை குழுவின் தலைவருமான சுபாஷ் சுக்லா இம்முறை அசோக சக்கர விருது வென்றார்.
தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்பான தகவல்களை வழங்குகின்றார் நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர் ரியாஸ் ஹாரிஸ்.
குடியரசு தினத்தை மிகவும் கோலாகலமாக இன்று கொண்டாடுகின்றது. இந்தியாவின் அனைத்து பகுதியிலும் மக்கள் காலை முதல் மிகவும் மகிழ்ச்சியாக குடியரசு தினத்தை கொண்டாடுகின்றார்கள். நாங்கள் தற்பொழுது தெலுங்கானா பிராந்தியத்தில் ஹைதராபாத் நகரில் இருக்கின்றோம். ஹைதராபாத் நகரிலும் இன்று காலை முதல் கோலாகலமாக குடியரசு தின நிகழ்வுகள் நடைபெற்றன. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக இந்தியாவின் ஹைதராபாத் நகரிலிருந்து ரியாஸ் ஹாரிஸ்.